omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 29, 2024. பாபா இப்புவியினை ஸ்வர்க்கமாக ஆக்குவதற்காக நம்மிடையே அவதரித்திருக்கின்றார். அவர் தனது இந்த உயர்ந்த காரியத்தில் நம் அனைவரையும் துணைவர்களாக ஆக்கியிருக்கின்றார். உலகையே இயக்குபவர் தனது உயர்ந்த காரியத்திற்காக நம்மை தகுதி வாய்ந்தவராக நினைத்தது நமது பரம சௌபாகியமாகும். அவர் நமக்கு திருஷ்டி கொடுத்து அனைத்து சக்திகளையும் நமக்குள் நிறைத்திருக்கின்றார். செல்லுங்கள் குழந்தைகளே, அவதாரங்களாகி இவ்வுலகிற்கு நன்மை செய்யுங்கள் என்கின்றார். நாம் இந்த உலகிற்கு செய்தி அளிக்க வேண்டும். சத்திய ஞானத்தை வழங்க வேண்டும். உங்களது பரம தந்தை உங்களை சந்திப்பதற்காக, உங்களுக்கு சத்திய ஞானத்தை வழங்குவதற்காக, உங்களை பரிசுத்தமாக ஆக்குவதற்காக வந்துவிட்டார். அவர் உங்களுக்காக சொர்க்கத்தின் பரிசை கொண்டு வந்திருக்கிறார். வாருங்கள் தேவகுலத்தின் ஆத்மாக்களே, வாருங்கள் என்று நாம் இறை செய்தியினை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பிக்க வேண்டும். அனுதினமும் அதிகாலை வேளையில் தந்தையோடு புத்தியோகத்தை இணைத்து சுயமரியாதையில் நிலைத்திருந்து தேவகுலத்தின் ஆத்மாக்களுக்கு அழைப்பு விடுப்போம். ஏனென்றால் நாம் பூர்வீகமான ஆத்மாக்களாவோம். நமது அழைப்பின் பேரில் தேவகுலத்தின் மீதமிருக்கும் ஆத்மாக்களுக்கு பிரபுவை சந்திப்பதற்கான ஈர்ப்பு ஏற்படும். அவர்கள் தமது அனைத்தையும் விட்டுவிட்டு சத்திய ஞானத்தை கேட்பதற்கு ஓடி வருவார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் தூய்மைத்தன்மையின் சம்ஸ்காரம் இருக்கிறது. இப்போது அது விழிப்படைவதற்கான நேரம் வந்துவிட்டது. அவர்களுக்கு ஈஸ்வரிய ஞானத்தின் பக்கம் அதிகமான கவர்ச்சி ஏற்பட போகிறது. இந்த காரியம் இப்போதே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே பிறருக்கு ஞானத்தை கொடுத்து சேவை செய்வதன் கூடவே நல்லதொரு சூழலை உருவாக்குவதும் மிக அவசியமானதாகும். இயற்கைக்கு நாம் தூய அதிர்வலைகளை பரப்ப வேண்டும். ஆத்மாக்களுக்கும் தூய்மை தன்மையின் தானத்தை வழங்க வேண்டும். நாம் இந்த இயற்கையினை மாற்ற வேண்டும். அப்படிப்பட்டதொரு காலம் வரப்போகிறது. அப்போது முழு நேரமும் சுற்றி இருக்கக்கூடிய உலக ஆத்மாக்களுக்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரப்புவதிலேயே நாம் ஈடுபட்டிருக்க வேண்டியிருக்கும். ஆனால் யாரிடம் எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வு இருக்குமோ அவர்களே பிறருக்கு சக்திசாலியான அதிர்வலைகளை கொடுக்க முடியும். வைராகியம் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், வைராகியம் என்றால் வீணான விஷயங்களின் மீதான வெறுப்பு, உலகாயத ஆசைகளின் மீதான வெறுப்பு, பெயர் புகழ் மரியாதை போன்றவற்றின் எதிர்பார்ப்புகளின் மீதும் ஏற்படும் வெறுப்பு.
இவை எத்தனை போலியானவை, நிலையற்றவை என்பதை புரிந்து கொள்ளும்போது அவற்றிலிருந்து நாம் விலகத் துவங்குகிறோம். ஆனால் யாரெல்லாம் இந்த உலகம் கடைசி நேரத்திற்கு வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கே இந்த வைராகிய உணர்வு ஏற்படுகிறது. நாம் அனைவரும் வீட்டிற்கு திரும்பிச் சென்றாக வேண்டும். மேலும் பிறரையும் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்கு உதவி புரிய வேண்டும். அனைவரையும் துக்கங்களிலிருந்து விடுவிப்பதற்கு உதவி புரிய வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் முழுவதும் கூக்குரல் கேட்கப் போகின்றது. நாம் அப்படிப்பட்டதொரு விஷயத்தை கற்பனை கூட செய்ய முடியாது. இந்த பூமியை காலி செய்துவிட்டு அனைத்து ஆத்மாக்களும் வீட்டிற்கு சென்றாக வேண்டும். இறுதி நேரத்தில் தர்மராஜரின் அவசர கால சட்டம் பிறப்பிக்கப்படும். எனது தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களுக்காக இந்த பூமியினை காலி செய்யுங்கள். இந்த உலகம் சுத்திகரிக்கப்பட்டு தேவதைகளின் வசிப்பிடமாக மாற்றப்படும். எனவே இப்போதிலிருந்தே பயிற்சி செய்வோம். முழு உலகிற்கும் சக்திசாலியான அதிர்வலைகளை பரப்புவோம். அனைவரையும் எப்போதும் ஆத்மாக்களாக காண்போம். அதற்காக தன்னைத்தான் தூய்மை தன்மையினால், அனைத்து பொக்கிஷங்களால், யோக சக்தியினால் நிரப்பிக் கொள்ள வேண்டியிருக்கும். யாரிடம் மிகுந்த சக்திகள் இருக்குமோ அவர்கள்தான் பிறருக்கு கொடுக்க முடியும். அவர்களால் தான் நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்து பிறரது துக்கங்களை போக்க முடியும். அனைவரையும் முக்திதாமத்திற்கு அனுப்ப முடியும். பீடிக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு பலம் வழங்க முடியும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் தூய்மை சக்தியின் சூரியனாவேன். என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் தூய்மை சக்தியின் அதிர்வலைகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. நான் யாரை ஆத்மாவாக பார்த்தாலும் தூய ஒளிக்கிரணங்கள் அவர்களுக்கு பரவுகின்றன. இடையிடையே பரந்தாமத்தில் தூய்மை கடலான பரம தந்தை வீற்றிருக்கின்றார். அவரது தூய கிரணங்களை சுயத்திற்குள் கிரகித்துக் கொள்கின்றேன். அவ்வப்போது நான் பரந்தாமத்திற்கு சென்று தந்தையின் சக்தியை எடுத்துக்கொள்கிறேன். அவ்வப்போது இங்கிருந்தபடியே பரந்தாமத்திலிருந்து தந்தை பொழியும் சக்தியினை கிரகித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். மேலும் நமது யோகத்தினை சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவையாக மாற்றிவிடுவோம். omshanti.